பழுத்திருக்கு இழந்த பழுத்திருக்கு. ஏறி உடுப்பட்டுமா
ஏணி வச்சு
எசப்பாட்டு படிக்கும் என் சொட்டு பொண்டுகளா இளவாழ தண்டுகளா மாங்கோட்டு கிழமைகளே
மயூருடத்து சின்னவே மயூருடத்து சின்னவே நான்
மேடையிலே நாயிருந்து
பாடும் குரல் கேட்கலையா, பாடும் குரல் கேட்கலையா.
லேசா ஒரு ஜூம் பண்ணி போட்டா பிடிச்சி பேசுங்க. ஆறு ஒரு மயிலும் கொண்டு போக முடியாது. கையை கூட கொடு சில்ல கொடு.
ஐயோ, என் புருஷன்.
உன் புருஷன் இங்க அடிப்பானு, இங்க என்ன மயிலுக்கு வந்த?
ஏய், கட்டிக்க போற புருஷன், அதாவது என் ஆளு, என் பாய் ஃப்ரெண்ட் பார்த்தா என்ன நினைப்பான்?
தெரியும் உனக்கு கல்யாணம் ஆகல. கல்யாணம் இருந்தாதே உனக்கு தொங்கி இருக்குமே தாலி.
அண்ணே.
வாய்ப்பு இருந்துக்கிட்டு நான் பேசிக்கிறேன்.
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
நானே.
நானே நானே நானே
விட்டு கீழே இறங்கி கீழே இறங்கி பிடிக்க போறேன்.
கீழறங்கி
நானே நானே. டேய் சூப்பர், நல்லா ஜூம் பண்ணி எடுக்கிறாரு.
கீழறங்கி கீழறங்கி கீழறங்கி
கொண்ட மேல ஓட்டி
கொண்ட
சாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்துடுவான்.
கோயிலுக்கு கூட்டமாக வந்துடுவோம்.
கூட்டமாக வந்துடுவோம். பச்சை பார்வதி
மச்சங்குடி மாறாதடி,
பச்சை பார்வதி
மச்சங்குடி மாறாதடி,
அந்த
தேவியே வந்தனம் உத்தமா சந்தனம்.
பச்சை பார்வதி மாறாதடி.
பிஎல் காந்தியண்ணனுக்கு போயிடும்.
அப்படியா?
பிஎல் காந்தியண்ணனுக்கு உடனே போயிடும்.
ஆ, என்ன படிச்சிருக்கிய?
ஆமாம்,
என்ன மீடியா நீங்க?
அவருக்கு உரு என்னை உருவாக்கி விட்டவர்.
தங்கம் நம்மளுக்கு கிடைக்கத்தக்கன. பச்சை பார்வதி
தேவியே வந்தனம் உத்தமா சந்தனம்.
சூப்பரா வச்சு கொடுத்தவன் சில்லு. இன்னும் மறுபடியும் ஜூம் பண்ணிடுங்க. பச்சை
அப்போது பார்த்தவில்லை, இவன் அடையாளம் தெரியவில்லை. இப்போது பார்த்தவில்லை, அடையாளம் தெரியவில்லை.
இவன் அப்போது பார்த்த இவன் அடையாளம் தெரியவில்லை. டேய், யாரு யூடியூப்? இல்லை, ஏன் படுத்து கிடக்குறதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க? இங்க வானே, படுத்துக்கிறதுலாம் ஏன் வீடியோ எடுக்கிற?
சரி, உடனே எடுப்போம்ண்ணே.
நீ என்ன எடு, அடுத்த ஒரு இடைஞ்சல் பண்ணாம எடு.
ஓகே ஓகே ஓகே.
உட்காரு.
ஆ,
அங்கே போய் படுத்து கிடக்கிறதெல்லாம் ஜூம் பண்ணி எடுத்துட்டு இருக்க.
மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்கங்கண்ணே.
என்ன பண்ண போற?
யூடியூப்பில் போட போகிறோம்.
யூடியூப்ல போறதுக்கு அப்படியா எடுப்பேன்?
மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்குங்க மன்னிச்சு மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்குங்க.
என்ன எடுக்கணும், என்ன எடுத்து போட்டாதான் உனக்கு பாக்குறவங்க லைக் பண்ணும். பச்சை பார்வை அப்போது பார்த்த அப்படி அந்த குத்து குத்தும் போது என்ன பண்ணணும், ஜூம் பண்ணிருக்கும். மீன் குடிக்க போன
மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு அறாமீன் மாட்டிக்கிட்டு சேத்துல.
மீன் குடிக்க போன ஒரு மீன் மாட்டிக்கிச்சு.
புட்டேன் நேர்ல நான் கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேர்ல என்ன கை பிடிச்சு கொண்டாடுங்க ஊருல தேருல ஐயோ மீன்
ஐர மீன் ஐர மீன் பிடிக்க போன ஆத்துல அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
அளவுக்கு துணி பக்கத்து சிலுக்கு துணி பத்திரமா எடுத்து தாரு வாங்கிக்க மாட்டேன். அம்பிகர வேட்டி கட்டி பக்கத்துல சிலகிட்டு பத்து பேரை விட்டு வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன். அடி கொஞ்சம் கூட இறக்க இல்லையா, அடி கொஞ்சம் என் மேலதான் ஆசை இல்லையா. அஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு வெள்ளை போட்டு
அஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு வெள்ளை போட்டு
அஞ்சு வந்து போறவங்க.
நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
I love you. கிட்ட வா. சித்ரா,
சொல்லுங்கள்.
என்னைய பிடிச்சிருக்க?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னை நீ தினமும் சந்திச்சிருவ.
ஆ,
என்னோட குணாதிசயமா உனக்கு தெரியாது.
தெரியும் தெரியும், ரொம்ப நல்லவர், வல்லவர், வாய்மை உள்ளவர்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஹலோ ஹலோ ஹலோ,
ஹலோ ஹலோ.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
ஆ
ஒரு பொம்பளை பிள்ளைய தொட்டே நடிக்க கூடாதுன்னு வச்சுக்க, கடைசி வரையும் அங்கனே நிக்க வச்சு நடிப்பேன்.
ஆ, அங்கேயே நிக்க வச்சு நடிக்கணும்.
ஒரு நாடகம் கெட்டு போயிருங்கிறதுக்காக, கெட்டு போயிடாதுங்கிறதுக்காக, போயிடக்கூடாதுங்கிறதுக்காக உனக்கு நான் மலுமட்டையா கூட உன்னைய வர்ணிச்சு ரசிச்சு மெருகேத்தி அந்த நாடகத்தை கொண்டு வருவேன்.
ஆ ஆ
நான் மலுமட்டைன்னு சொல்ல வந்தேன்.
ஆ.
ஏய் பிரகாஷ், இந்த பிள்ளை வேர்வையை நக்கி பாடுறா, இனிக்குதுடா.
வேணாம் வேணாம் வேணாம், நீ
இந்த பிள்ளை வேர்வையே இவ்வளவு இனிக்குதே.
தேன் பலகை கூடு பக்கத்துல உட்காந்து.